அது ஒரு அழகான கிராமம் அந்த கிராமத்தில் வாலிபன் ஒருவன் தன் மனைவி சிறுவயது மகனுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான் விவசாயத்தில் வருகின்ற வருமானத்தை வைத்துத்தான் அந்த வாலிபன் தன் குடும்பத்தை நடத்தி வந்தான் குறைவான வருமானம் வந்தாலும் தான தர்மங்கள் செய்வதிலும் கோவில் திருப்பணிகள் செய்வதிலும் எந்த குறையுமில்லாமல் செய்து வந்தான் ஆனால் அவனின் மனைவிக்கோ இதெல்லாம் கொஞ்சமும் பிடிக்கவில்லை முதலில் நம்முடைய குழந்தையின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து அவனுக்கு பொருளாதார ரீதியாக எதிர்காலத்தில் உதவுமாறு ஏதாவது செய்யுங்கள் என்று புலம்பிக் கொண்டே இருப்பாள் ஆனால் வாலிபன் தன் மனைவி புலம்புவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தன்னுடைய வழியிலேயே சென்று கொண்டிருந்தான் அந்த ஊரில் இவனிடம் உதவி பெறாதவர்கள் என்று யாருமே இல்லை எல்லோருக்கும் தன்னுடைய தகுதிக்கு ஏற்ப உதவி செய்திருக்கிறான் இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க வாலிபனின் வாழ்க்கையில் சோதனை காலம் தொடங்கியது அவனின் மனைவி திடீரென ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையானால் அவனும் ஊரில் இருக்கின்ற அத்தனை வைத்தியர்களையும் வரவழைத்து வைத்தியம் பார்த்தான் ஆனால் மனைவியின் ஆரோக்கியத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை பரிசோதித்த வைத்தியர்கள் அனைவரும் இது எது மாதிரியான நோய் எதை மருந்தாக தருவது என்று எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை உடனே உன் மனைவியை பக்கத்து நகரத்தில் இருக்கும் பெரிய வைத்தியசாலைக்கு அழைத்து செல்வதுதான் சிறந்த வழி என்று வைத்தியர்கள் அனைவரும் கூற வாலிபன் தன் நிலையை நினைத்து வேதனைப்பட்டான் தன்னிடம் இருந்த எல்லா செல்வங்களையும் மனைவியின் வைத்தியத்திற்கே செலவிட்டான் இனி செலவு செய்வதற்கு அவனிடம் எந்த செல்வமும் இல்லை இந்த நிலையில் எப்படி மனைவியை பக்கத்து நகரத்திற்கு அழைத்துச் சென்று வைத்தியம் பார்ப்பது என்ற குழப்பத்துடன் இருந்தான் சரி எது நடந்தாலும் அது அந்த இறைவன் விட்ட வழி என்று மனதிற்குள் நினைத்துக்கொண்டு பக்கத்து நகரத்திற்கு செல்வதற்கு குதிரை வண்டி வைத்திருக்கும் தன் நண்பனை சந்திக்க புறப்பட்டான் அந்த குதிரை வண்டி வைத்திருக்கும் தன் நண்பனுக்கு இதற்கு முன் பல சந்தர்ப்பங்களில் தான் உதவி செய்ததை மனதிற்குள் நினைத்துக்கொண்டே சென்றான் வாலிபன் தன் வீட்டை நோக்கி வருவதை பார்த்த குதிரை வண்டிக்காரன் இவன் எதற்கு இப்போது இங்கு வருகிறான் என்று மனதிற்குள் நினைத்துக்கொண்டே கொண்டே வான் அன்பா என்னை தேடி என் வீட்டிற்கு வந்திருக்கிறாய் ஏதேனும் உதவி தேவையா என்று அக்கறையுடன் கேட்பதைப் போல கேட்டான் அதற்கு அந்த வாலிபன் தன்னுடைய சூழ்நிலையை எடுத்து கூறி நண்பா என் மனைவியை பக்கத்து நகரத்திற்கு அழைத்து செல்ல உன்னுடைய குதிரை வண்டி தேவைப்படுகிறது கொஞ்சம் கொடுத்து உதவ முடியுமா என்று பரிதாபமாக கேட்டான் உடனே அந்த குதிரை வண்டிக்காரன் இவனுக்கு குதிரை வண்டியை கொடுத்தால் நிச்சயம் வாடகை தரமாட்டான் ஏனெனில் இவனிடம் இப்போது எந்த செல்வமும் இல்லை இவனுக்கு உதவி செய்து கொண்டிருந்தால் நாம் பிழைக்க முடியாது என்று மனதிற்குள் நினைத்துக்கொண்டே நண்பா என்னை மன்னித்துவிடு உன்னுடைய நிலைமை எனக்கு புரிகிறது ஆனால் என்னுடைய இரண்டு குதிரைகளும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது இந்த நிலையில் அவற்றால் அவ்வளவு தூரம் பயணம் செய்ய முடியாது என்று உண்மையை கூறுவதைப் போல பாசாங்கு செய்தான் இதை உண்மை என்று நம்பிய வாலிபன் தன் நண்பனிடம் விடைபெற்றுக்கொண்டு பெற்று சோகமாக தன் வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தான் அப்போது வேறு ஏதாவது வண்டியை ஏற்பாடு செய்து தர முடியுமா என்று தன் நண்பனிடம் கேட்டு பார்க்கலாம் என்று மனதிற்குள் தோன்ற மீண்டும் நண்பனின் வீட்டிற்கு சென்றான் அப்போது அவனின் மனைவி குதிரைகள் இரண்டும் ஆரோக்கியமாகத்தானே இருக்கின்றன பிறகு எதற்கு உங்கள் நண்பரிடம் அப்படி பொய் சொன்னீர்கள் என்று கேட்க எதனால் அப்படி கூறினேன் என்று குதிரை வண்டிக்காரன் தன் மனதிற்குள் நினைத்ததை மனைவியிடம் கூறி கொண்டிருந்தான் அதை கேட்டதும் வாலிபன் ஒரு நிமிடம் அதிர்ச்சியடைந்தான் அதற்கு மேல் அங்கு நிற்பது நெருப்பில் நிற்பதைப் போல உணர்ந்த வாலிபன் உடனே அங்கிருந்து சென்று விட்டான் தான் உதவி செய்த எல்லோரிடமும் சென்று உதவி கேட்டான் ஆனால் அனைவரும் ஏதோ காரணங்களை கூறி உதவி செய்வதற்கு முன்வரவில்லை செல்வந்தன் ஒருவன் இவன் மீது இறக்கப்பட்டு வைத்தியத்திற்கு சிறிது பணம் தந்து உதவினார் அதை பெற்றுக்கொண்டு பக்கத்து நகரத்திற்கு தன் மனைவியை வைத்தியத்திற்கு அழைத்து சென்றான் அங்கிருந்த வைத்தியர்கள் வாலிபனின் மனைவிக்கு வைத்தியம் பார்த்தார்கள் ஒரு மாத காலம் சிகிச்சை பெற்று உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை இதை கவனித்த வைத்தியர்கள் வாலிபனே நாங்களும் எங்களால் முடிந்த வைத்தியத்தை செய்துவிட்டோம் ஆனால் உன் மனைவியின் ஆரோக்கியத்தில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை இதற்கு மேல் இங்கிருந்து பணத்தை விரயம் செய்வது வீண்தான் எனவே உன் மனைவியை உன் வீட்டிற்கு அழைத்துச் செல் என்று கூற இப்போது எங்கு செல்வது என்று தெரியாமல் அந்த ஊரில் இருந்த ஒரு சத்திரத்தில் மனைவி மகனுடன் தங்கினான் ஒரு வார காலமாக அந்த சத்திரத்தில் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்க ஒரு நாள் காலையில் வெகு நேரமாக மனைவியின் உடலில் எந்த அசைவும் இல்லாததை பார்த்து வாலிபன் அதிர்ச்சி அடைந்தான் அருகில் சென்று பார்க்க ஏதோ ஒரு நிறைவேறாத இயக்கத்தை கண்ணில் காட்டியவாறு மரணம் அடைந்திருந்தாள் மனைவி இறந்துவிட்டாள் என்று தெரிந்து தன்னுடைய இயலாமையை நினைத்து கண்ணீர் விட்டு அழுதான் மனைவியின் இறுதி சடங்கை முடித்துவிட்டு தன் மகனை அழைத்து கொண்டு ஒரு அனாதை இல்லத்திற்கு சென்றான் அங்கு தன் மகன் அனாதை என்று கூறி கடைசியாக தன் மகனின் கன்னத்தில் கண்ணீருடன் முத்தத்தை தந்துவிட்டு திரும்பி பார்க்காமல் அங்கிருந்து சென்று இந்த மக்கள் சுயநலமானவர்கள் அவரவர்களின் தேவைகள்தான் அவர்களுக்கு முக்கியம் இவர்களை பார்த்தாலே கொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே ஒரு அடர்ந்த காட்டை நோக்கி நடந்து சென்றான் அந்த காட்டிற்குள் வெகு தூரம் சென்றவன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமர்ந்து இறைவனை நோக்கி கடுந்தவம் இருந்தான் இவனின் தவத்தை கண்டு மனம் இறங்கி இறைவன் வாலிபன் முன் தோன்றினார் மகனே உன் மனக்குறை என்னவென்று எனக்கு புரிகிறது இங்கு நடக்கும் ஒவ்வொன்றிலும் ஏதோ காரணம் இருக்கும் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் உன் மனம் இப்படி வேதனைப்படாது என்று இறைவன் கூற அதை விரக்தியான புன்னகையுடன் வாலிபன் கேட்டுக்கொண்டிருந்தான் இறைவா என் மனதிற்கு தெரிந்து எல்லோருக்கும் என்னால் முடிந்த உதவிகளை செய்து இருக்கிறேன் ஆனால் இங்கு எல்லோரும் என்னைப் போலவே இருப்பார்கள் என்று நம்பியதால் இன்று என் மனைவியை இழந்து மகனை அனாதை என்று உதறிவிட்டு உங்கள் முன்னால் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறேன் இந்த மனிதர்களைப் பற்றியும் என் மனதிற்குள் இருக்கின்ற ஆசாபாசங்களைத் துறந்து கடைசி வரை இந்த காட்டிற்குள் ஒரு சந்நியாசியாக வாழ்கின்ற வரத்தை மட்டும் கொடுங்கள் என்று கண்ணீருடன் கதறி அழுதான் சிறிது நேரம் அமைதியாக இருந்த இறைவன் மகனே நீ வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் இப்படி கஷ்டப்படுகிறாய் நான் கூறுகின்ற இந்த ஐந்து ரகசியங்களை மட்டும் நீ உதவி செய்வதற்கு முன் உன் மனதில் நினைத்துக்கொள் அது சரியாக கடைபிடித்தால் இந்த வாழ்க்கையின் சூட்சமம் உனக்கு புரியும் முதல் ரகசியம் ஒருவனுக்கு நீ உதவி செய்தால் அதற்கான பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது இன்று நாம் இவனுக்கு உதவினால் நாளை நமக்கு அவன் உதவுவான் என்ற எண்ணம்தான் உன் கஷ்டத்திற்கான முதல் காரணம் இப்படி எதிர்பார்ப்புடன் செய்யப்படுகின்ற உதவி நிச்சயம் உனக்கு கஷ்டத்தை மட்டுமே தரும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உதவி ஏதோ ஒரு வகையில் உன்னிடம் ஒரு நாள் வந்து சேரும் இரண்டாவது ரகசியம் உதவி செய்வது தவறில்லை ஆனால் அதற்கு முன் உன்னுடைய சூழ்நிலையும் பொருளாதார நிலையும் எப்படி இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் தன் மனைவி மக்களை பசியுடன் விட்டுவிட்டு அடுத்தவர்களுக்கு உதவுவது புண்ணியத்தை விட பாவத்தையே சேர்க்கும் தனக்கு பின் தான் தானமும் தர்மமும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொண்டால் நிச்சயம் உனக்கு துன்பம் வராது மூன்றாவது ரகசியம் எதிர்காலத்தில் இவனால் தனக்கு ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கும் என்ற எண்ணத்தை மனதிற்குள் வைத்துக்கொண்டு யாருக்கும் உதவி செய்யக்கூடாது அப்படி நீங்கள் செய்கின்ற உதவிக்கு கைமாறாக நீங்கள் அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காமல் போனால் நீங்கள் அதை நினைத்து நிச்சயம் வேதனைப்படுவீர்கள் ஒருவனை தெரியும் என்ற காரணத்திற்காக உதவி செய்யாமல் அந்த இடத்தில் உண்மையிலேயே யாருக்கு உதவி தேவைப்படுகிறது என்பதை புரிந்து செய்வதுதான் உண்மையான உதவி நான்காவது ரகசியம் முதலில் உங்கள் வேலைகளை முடித்துக்கொண்டு மற்றவர்களுக்கு உதவ நேரம் இருந்தால் உதவி செய்யலாம் அதை விட்டு உங்கள் கடமைகளை முடிக்காமல் மற்றவர்களின் கடமையை முடிக்க உதவி என்ற பெயரில் ஓடிக்கொண்டிருந்தால் நிச்சயம் நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிப்பீர்கள் இங்கு எல்லோருக்கும் அவரவர்களின் கடமையும் வேலையும் இருக்கிறது அதை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் ஐந்தாவது ரகசியம் உங்கள் மனதிற்குள் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற தூய்மையான எண்ணம் இருந்தாலே போதும் அதற்கான எல்லா வழிகளும் தானாகவே உங்களை தேடி வரும் ஆனால் உதவி செய்கிறேன் என்ற பெயரில் தற்புகழ்ச்சிக்காக செய்கின்ற உதவிகள் அனைத்தும் புண்ணியங்களை விட பாவத்தைத்தான் சேர்க்கும் நீ ஒருவருக்கு உதவி செய்வதற்கு முன் இந்த ஐந்து ரகசியங்களை மட்டும் மனதிற்குள் வைத்துக்கொள் யாராலும் எப்போதும் உனக்கு கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் ஏற்படாது உடனே நீ இங்கிருந்து புறப்படு இன்னும் நீ வாழ வேண்டும் காலங்கள் அப்படியே இருக்கிறது என்று இறைவன் கூற வாலிபன் கண்ணீருடன் கேட்டுக்கொண்டிருந்தான் இறைவா என்னிடம் எந்த செல்வமும் இல்லை எல்லாவற்றையும் இழந்து இப்போது தனிமரமாக நிற்கிறேன் வாழ்வாதாரமே இல்லாத நான் எதை நம்பி வாழ்க்கையை தொடங்குவேன் என்று விரக்தியாக கேட்டான் மகனே நான் படைக்கும் ஒவ்வொரு படைப்பிற்கும் ஒரு காரணம் இருக்கும் என்னை முழுமையாக நம்பி இங்கிருந்து செல் உனக்கான வாழ்க்கை காத்திருக்கும் என்று கூற இறைவனை மனதிற்குள் பரிபூரணமாக நம்பிக்கொண்டு வந்த வழியே பயணத்தை தொடர்ந்தான் கொஞ்ச தூரம் கடந்ததும் அந்த காட்டிற்குள் மனிதர்கள் பேசும் சத்தத்தை கேட்டான் அங்கே ஒரு திருடர்கள் கூட்டம் மக்களிடம் கொள்ளையடித்த நகைகள் பொற்காசுகளை ஒரு புதரில் மறைத்து வைத்திருப்பதை பார்த்து கொண்டே இருந்தவன் அவர்கள் போகும் வரை காத்திருந்து அந்த நகைகளையும் பொற்காசுகளையும் எடுத்துக்கொண்டு நகரத்திற்கு வந்து சேர்ந்தான் நேராக அனாதை இல்லத்திற்கு சென்று தன் மகனை அழைத்துக்கொண்டு கொண்டு தன்னிடம் இருந்த பொற்காசுகளை விற்று சிறியதாக ஒரு தொழிலை தொடங்கினான் சில வருடங்களில் அந்த நகரத்தில் மிக பெரும் செல்வந்தனாக வளர்ந்து விட்டான் அதன் பிறகு தன்னிடம் உதவி என்று வருபவர்களிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உண்மையாக தூய்மையான மனதுடன் உதவி செய்தான் நன்றி